அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிற ஒரு புல்லை கூட அண்ணாமலையால் புடுங்க முடியாது.
பொய் சொல்றாரு. பட்ஜெட்டை குறித்து பேசும்போது கூட முதலமைச்சர் வந்து பொய் சொல்றாரு. நிதி அவங்க வந்து ஒதுக்கலைன்னு நான் சொல்லவே இல்லை.
ஒரே மேடையில் விவாதிக்க annamalai தயாரா? நாங்கள் தயார்.
இப்ப அதிமுக ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. தமிழகத்துல வந்து பெண்களுக்கு குழந்தைகளுக்கு நிறைய பாலியல் தொல்லை ஏற்படுதுன்னு சொல்லி 18ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க ஆர்ப்பாட்டம்.
அதாவது அதிமுக பற்றி கேட்காதீங்க, பாவம் அவங்களே இப்போ நெருக்கடிகள் இருக்காங்க. அதனால அவங்கள பற்றி நான் ஒன்னும் சொல்ல விரும்பல.
இப்ப செங்கோட்டையன் விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
நிர்வாகத்தினுடைய நலன் கருதி பல மாற்றங்களை செய்வார்கள். அது மக்கள் நலனுக்காக இருக்கும்.
செங்கோட்டையன் அதிமுக எதிராக பேசிட்டு இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நான் சொல்லிட்டு அதிமுக இருக்கிற யாரை பற்றியும் நாங்கள் விமர்சிக்க விரும்பவில்லை.
சார்
நாங்க we are going steady, we are not bothered about any others.
இப்ப தேர்தல் விகு
சார், மக்கள் மருந்தகம் பிரதமர் மோடி 10 வருஷம் முன்னாடி கொண்டு வந்துட்டாரு. அதை பார்த்து காப்பி அடிக்கிற முதலமைச்சர் வந்து மக்கள் மருந்தகம் பிரதமர் மோடி கொண்டு வந்த திட்டத்தை வந்து இப்ப காப்பி அடிக்கிறாங்க. இவர் ஸ்டிக்கர் ஒட்டுற முதல்வர்ன்றதை வந்து மறுபடியும் நிரூபணம் பண்றாங்க.
ஸ்டிக்கர் ஒட்டுனது யார் என்பது உங்களுக்கே தெரியும். ஸ்டிக்கர் யார் ஓட்டுறா? அவர் அமைச்ச எந்த திட்டமாவது நிறைவேறி இருக்கிறதா? வீடு திட்டம்னு சொன்னார், 1 லட்சம் கொடுத்தாரு, 12 லட்சம் அரசாங்கம் செலவு பண்ணி. நாங்கள் அதை பற்றி டீட்டெயிலா சொல்லணும்னா தனி பிரஸ் கான்ஃபரன்ஸ்.
நடிகர் விஜய்க்கு தமிழகம் முழுவதும் 15-20% வாக்குகள் இருக்குதான்னு சொல்லி அவங்க தரப்புல சொல்லப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதை பத்தி நான் ஒண்ணு பேசுறேன்.
தேர்தல் வியூக நிபுணர் வந்து திரு பிரசாந்த் கிஷோர் வந்து சந்திக்கிறாரு.
அவரே இல்ல, அவரே பீகார்
ஏற்கனவே திமுகவுல பணியாற்றினவர். உங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய மைனஸ்.
அவரே டெபாசிட் வாங்கல பீகார்ல. அதனால அதை பத்தி நான் ஒண்ணு சொல்றேன். அவரே டெபாசிட் வாங்கலையே பீகார்ல.
சார், annamalai தொடர்ந்து திமுக மீது குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
அவர்
அறிவாலயத்திலிருந்து ஒவ்வொரு செங்கலையும் கலட்டாமல் சொல்றாரு.
அதான் சொன்னேனே, அறிவாலயத்தில் இருக்கிற ஒரு புல்ல கூட அவரால் போட முடியாது.